தமிழ் திரையுலகில் பேரதிர்ச்சி. பழம்பெரும் நடிகர் நாகேஷ் அவர்களது மகன் ஆனந்த் பாபு அவர்கள் தற்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தொண்ணூறு காலகட்டத்தில் தனது தந்தையைப் போலவே சினிமாவில் சாதிக்க வேண்டும். ஆனால் அது நடிப்பு கிடையாது, நடனம். அவரது தந்தை நாகேஷ் அவரோ தனது மகன் சினிமாவில் சாதிக்க வேண்டும் என்று அவரும் நினைத்தார். ஆனால் நடன இயக்குனராக கிடையாது, ஒரு சிறந்த நடிகனாக தன்னை போல பெயர் சொல்லும் நடிகனாக வர வேண்டும் என்று ஆரம்பத்தில் இருந்தே சிறு சிறு கதாபாத்திரங்கள் குணச்சித்திர நடிகராகவும் கதையின் நாயகனாகவும் நடிக்க ஆரம்பித்தார். ஆனால் எதிர்பாராத அளவிற்கு படங்கள் வரிசையாக தோல்வியே தான் கண்டது. படம் சிறப்பாக இருந்தாலும் வசூல் ரீதியாக தோல்வியை தழுவியதன் காரணமாக சினிமாவில் அவரை மறக்க ஆரம்பித்தார்கள். நாகேஷுக்கு இருந்த மரியாதை அவரது மகனுக்கு கொடுக்க முடியாதல்லவா? நேரடியாக பல்வேறு திரைப்படங்களில் நடிப்பதற்கு நாகேஷும் தனது மகனுக்கு வாய்ப்புகளை கேட்பதற்கு தயங்கி உள்ளார். தன்னுடைய வாழ்க்கை என்பது சினிமா முழுவதும் சாதனை ஆளர்களுடன் பயணித்து தற்பொழுது தனது மகனுக்காக ஒரு வாய்ப்பு கேட்பது நிச்சயம் அது அவமானம் என்று கருதினார். குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு தனது மகனின் விருப்பம் போல நடன இயக்குனராக வருவதற்கான ஏற்பாடுகளையும் செய்தார். ஆனால் அதுவும் தோல்வியில் முடிந்தது. இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான அவரது மகன் ஆனந்தபாபு அவர்கள் தொடர்ச்சியாக தொழில்களில் ஈடுபட்டு வந்தார். மேலும் நாகேஷ் அவர்களது மறைவிற்கு பிறகு தொழிலும் தோல்வியில் முடிந்ததன் காரணமாக தனது சகோதரர்களுடன் தொழிலில் பார்ட்னராக அவர் பங்கேற்றார். வீட்டிலேயே இருந்த ஆனந்த் பாபு அவர்கள் அதனைத் தொடர்ந்து வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ள விரக்தியிலும் சாதனை முடியவில்லை என்ற ஒரே காரணத்தினால் தனது வயதை பொருட்படுத்தாமல் சின்னத்திரையில் நடிப்பதற்கு ஆரம்பித்தார். ஆனால் சினிமாவை விட சின்னத்திரையில் அவருக்கு பெயர் சொல்லும் அளவிற்கு புகழும் வந்தது. நாகேஷ் மகன் என்ற அந்த அங்கீகாரத்தை சின்னத்திரையில் உருவாக்கினார் என்றே கூறலாம். அதற்கு பிறகுதான் வயது ஐம்பதிற்கு பிறகுதான் அவரது வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு சென்றது என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் திடீரென்று உடல்நலக் குறைவின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் நாகேஷ் அவர்களது மகன் ஆனந்த் பாபு அவர்கள். தற்பொழுது ஒட்டுமொத்த திரை பிரபலங்களுமே அவரது உறவினர்களிடம் தொலைபேசியில் விசாரணை மூலமாக தன்னுடைய ஆறுதல்களையும் கூறி வருகிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தன்னுடைய மகனின் திறமையை நாகேஷ் அவர்கள் உணரவில்லை.